வியாக்ராதிரூட க்ஷிப்ர பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
கரிமலை இறக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம்தான் பெரியானவட்டம். பெரியானவட்டத்துடைய மகத்துவத்தை எத்தனை சொன்னாலும் தீராது. கரிமலை உச்சியிலிருந்து பெரியானவட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிக்கு பாதுகாவலனா இருக்கக்கூடியவன் கருப்பன். இந்த காரணத்தினாலதான் இந்த கருப்பனுடைய கேந்திரத்துல பக்தர்கள் ராத்திரி தங்கும்போது கருப்பனுடைய குதிரை சத்தத்தை இன்னைக்கும் கேட்கிறா. தேங்கால கருப்பனை ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணக்கூடிய வழக்கமும் பெரியானவட்டத்துல உண்டு. இந்த கரிமலையுடைய அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பெரியானவட்டம் தான் உண்மையான பம்பை. இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கக்கூடிய பம்பை அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டது. உண்மையில கரிமலையுடைய அடிவாரத்திலேருந்து பம்பை ஓட ஆரம்பிக்கிறது. பகவான் குழந்தையா பம்பை ஆற்றங்கரையில கண்டெடுக்கப்பட்ட இடம் அப்படிங்கிறது பெரியானவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய பம்பை தான். இந்த காரணத்துக்காக தான் பண்டைய குருமார்கள் எல்லாம் பெரியானவட்டத்துல தங்கி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு நியமமாவே வச்சிருந்தா. periyapathai யில நம்ம எந்த பகுதியில தங்கினாலும் தங்காட்டாலும் பெரியானவட்டத்துல குறைஞ்சபட்சம் ஒரு ராத்திரியாவது தங்கணும். அந்த பெரியானவட்டத்து புழுதி மண் உடம்புல பழனம் அப்படிங்கிறது எல்லா பெரியவர்களுடைய ஆசையும். ஏன்னா இந்த பெரியானவட்டத்துக்கு சமமான புண்ணிய பூமி இந்த பூலோகத்திலே வேற எங்கேயும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு புண்ணிய பூமி. பல ரிஷிகள் முனிகளும் மகான்களும் தவம் பண்ணின இடம். கலியுகத்துல பகவான் மணிகண்டன் அவதாரம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே அவனை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தேவரிஷிகள் எல்லாம் வந்து பகவானோட வருகைக்காக காத்திருந்து தவம் பண்ணின இடம். இன்னைக்கும் கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ ரிஷிகளும் மகான்களும் இந்த பெரியானவட்டம் பூமியில பகவானை நோக்கி தபஸ் பண்ணிட்டு இருக்கான். இந்த காரணத்தினாலதான் பெரிய குருமார்கள் எல்லாரும் பெரியானவட்டத்தில் தங்குறது மட்டும் இல்லாமல் அங்கு அநேக விதமான பூஜைகளும் அநேக விதமான ஹோமங்களும் விசேஷமா அன்னதானமும் பம்பா சத்தியும் பம்பா விளக்கும் இப்படி என்னெல்லாம் பகவானுக்கு ஆராதனைகள் பண்ண முடியுமோ அத்தனையும் பெரியானவட்டத்தில் பண்ணிட்டு இருந்தா. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பூமி இந்த பெரியானவட்டம். இந்த பெரியானவட்டத்தில் நடக்கக்கூடிய அன்னதானம் அவ்வளவு விசேஷமான ஒரு மகத்துவம் வாய்ந்தது. இங்க பகவான் நித்தியமா சாநித்தியம் கொண்டிருக்கானா. மகர விளக்கு காலத்துல சன்னிதானத்துல பகவான் இருக்கானோ இல்லையோ, அவன் இந்த பூங்காவனத்துக்குள்ள கரிமலையிலையும் பெரியானவட்டத்திலையும் அடிக்கடி விளையாட வருவானோ. அப்படி பகவானுடைய சாநித்தியத்தை இந்த பெரியானவட்டத்துல கண்டு உணர்ந்தவர்கள் எத்தனையோ பேர். பெரியானவட்டத்தில் நடக்கக்கூடிய அன்னதானத்துல பகவான் ஏதாவது ஒரு வடிவத்துல அந்த அன்னதானத்தை ஸ்வீகரிச்சுக்கிறான் அப்படிங்கிறது தான் பெரியவர்கள் சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய வழக்கம். இன்னைக்கும் 108 விரிகளுக்கு போய் அங்க சமைச்சிருக்கக்கூடிய அடுப்பு சாம்பலை பிரசாதமா எடுத்துன்னு வந்து அதை பிரசாதமா சுவீகரிக்கக்கூடிய வழக்கம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த 108 விரியில நடந்திருக்கக்கூடிய அன்னதானத்துல ஏதாவது ஒரு அன்னதானத்துல பகவானே வந்து சாப்பிட்டுட்டு போயிருப்பான் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை.
அப்படி பகவான் சத்தியத்தை நிதர்சனமாக காட்டக்கூடிய ஒரு இடம்தான் பெரியானவட்டம். எத்தனையோ ரிஷிகளும் மகான்களும் முனிவர்களும் இன்னைக்கும் நமக்கு அனுகிரகம் பண்றதுக்காக பெரியானவட்டத்துல இருக்கா. நம்மளால கண்ணுல பார்க்க முடியாட்டாலும் அந்த பெரியானவட்டம் பூமியில இருந்தாலே அந்த மகத்துவத்தை உணர முடியும். வேற எந்த பூஜையும் தவமும் பண்ணாம பெரியானவட்டத்தை சும்மா உட்கார்ந்துருந்தா கூட பகவானுடைய சாநித்தியத்தை நம்மளால உணர முடியும். அப்பேற்பட்ட மகத்துவமான பூமி பெரியானவட்டம். தொடர்ந்து பயணிப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.